தொடியிடைக்கு விளையகச்சம்
வளையல் கச்சம்
பட்டரஞ்சாக நெற்றிப்புறை உச்சிப்புறையெல்லாம் அணிந்து வளர்த்து வருகின்றாள்.
அவள் அழகை சொல்ல போனால் சந்திரனுக்கு ஆனால் சுற்று ஒரு கருப்பு,
எப்படி சூரியனுக்கானாலும் சுற்றி ஒரு கருப்பு,
ஓடுகின்ற தண்ணீருக்கு ஓடி ஒரு கருப்பு,
ஆடுகின்ற நாகத்திற்கு அடியில் ஒரு கருப்பு.
கோழி முட்டைக்கு குறுக்கே ஒரு கருப்பு. என் தாயாக லட்சுமிக்கு உருவம் கருப்பணியே என்ன ஒரு கருப்புமே இல்லை.
ஆனால் எப்படி தலைமுடி கருப்பொழியை தாண்டி ஒரு கருப்பும் இல்லை.
என் உடம்பெல்லாம் கருப்பா தான் இருக்கு.
அது ஏதோ உங்க அம்மா பெத்த பாக்கியம்.
லட்சுமி அவள் தங்கச்சிலை போன்று வாழ்ந்து வருகின்றாள்.
சரி.
வளர்த்து வரக்கூடிய நாளையிலே
அப்படி
இந்த திருந நட்டுவனுக்கு
7 வயது பக்குவம், லட்சுமிக்கு 5 வயது பக்குவம்.
7 வயது. அண்ணன் தங்கச்சியும் இணை பிரியாம வாழ்ந்து வந்தாங்க.
ஆமா, பள்ளி பாடங்களை படித்து வந்தாலும்
ஆமா
அப்படி
குலத்தொழிலாகி நாட்டுக்களை மகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றார் சிவகாமி தாதியானவள்.
அவன் குலத்தொழில் அந்த காலத்துல அப்பா என்ன வேலை பாக்குறாரோ அது வந்து பையன் செய்யணும்.
ஆமா.
ஆமா.
அப்பா தேங்காய் வியாபாரம் இவன் தேங்காய் வியாபாரம் பண்ணுவான்.
ஓஹோ.
அப்பா கொத்தனாருன்னாக்கி இவன் கொத்தனாரு, ஆசாரின்னா ஆசாரி.
அப்படி அப்படி இருந்தது.
அவன் குலத்தொழில். அந்த காலம் முடியுமா? இந்த காலம் அப்படி கிடையாது.
என்ன பையன் என்ன பண்றா?
அப்ப என்ன வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, டாக்டரா இருக்க, இன்ஜினியரா இருக்க, எனக்கு பணம் தானே ஐயா.
எல்லாம் வசதிதான் காரணம். ஆமா.
ஆனா குலத்தொழில் நாட்டி வரக்கூடியது லட்சுமிக்கு நாட்டிற்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள்.
ஆமா ஆமாம்,
அந்த அட்டவரோ அவன் மற்றவர்கள் தேர்ச்சி பெற்று வந்து கொண்டிருக்கின்றார்.
தேர்ச்சி பெற்று வரக்கூடிய நாளையிலே இந்த லட்சுமிக்கு வயது கடந்து கடந்து 12 வயதாகின்றது.
அப்படி 12 வயசு இந்த லட்சுமி தங்கச்சிலை போன்று வாழ்ந்து வருகின்றாள்.
ஆமா, அவள் அழகை சொல்ல வேணுமேயானால் ஆடவர்கள் கண்டதனால், ஆடவர்கள் கண்டதனால்
எப்படி இருக்கு?
கண்டாரானால்
ஆடவர்கள் கண்டதான
அவள் பிறகே தொடர்ந்திடுவார், அவள் பிறகே தொடர்ந்திடுவார்.
அவள் பிறகே திறந்திடுவார்.
ஆடவர்கள் கண்டதாலே
ஆடவர்கள் கண்டதனால்
ஆடவர்கள் கண்டாரானால்
அவன் பிறகு தோன்றிடுவான்.
அவள் பிறகே தொடர்ந்திடுவார்.
ஓப்பினையும் உடலழகும் கொம்பாக தலைமுடியும் மையிட்ட கண்ணழகும் மை போன்ற முடியழகும்
அழகு ஆமா அழகு அழகு
சந்திரனை காணாலோ சந்திரனை
சந்திரனை காணாலோ
சந்திரனுக்கு
ஆனாலோ
சத்திய ஒரு கர்ப்பமண்டி, சத்திய ஒரு கர்ப்பமண்டி. அந்த லட்சுமி அழகை சொல்ல வேண்டுமே ஆனால் சந்திரனை காணாலும் சத்திய ஒரு கர்ப்பம் உண்டு, சூரியனுக்கானாலும் சுத்தி ஒரு கர்ப்பம் உண்டு.
அப்படி ஆமா ஒன்று.
ஆடவர்கள் கண்டுவிட்டார்களே ஆனால்
ஆமாம்,
அவள் பிறகே தொடர்ந்து சென்றிடுவாரா?
பொதுவாக ஒரு பெண்ணை பார்த்து ஆடவர் காதல் கொள்வாங்க.
ஆமா, இழைக்குதான்
அது இருக்குதானே. அவன் ரெண்டு பிள்ளைகள் அது திருமணம் போகுது. பையன் சொல்ற மாப்பிள பிள்ளை பத்திய மாப்பிள என்ன அழகு பத்திய மாப்பிள, தங்கச்சில மாதிரியே இருக்க மாப்பிள.
எவ்வளவு அழகு. ஆமா.
மாப்பிள அவன் கையை அழகும், அவ கால் அழகும், அவ இடையும் உடையும் என்ன அழகு, அப்படி காதல் கொள்வாங்க.
என்ன ஆ அப்படி அடடடா. ஆமா.
அந்த லட்சுமி பார்த்தை பெண்களை காதல் கொள்றாங்க. எடி பக்கச்சம் லட்சுமி பார்த்தியாடி அழகுன்னா அழகு, அவள் முடி அழகும், அவள் கண் அழகும், அடேங்கப்ப நடை உடை என்ன அழகுடி.
என்னடி எவ்வளவு அழகாக இருக்கின்றாள். அப்படி ஒரு அழகு. ஆ
இந்த பெண்களை காதல் கொள்றாங்க.
சரி.
லட்சுமி அழகாக வந்து வருகின்றாள்.
ஆனால் தங்கசிரி போல் இருக்கக்கூடிய நாளையிலே ஒரு நாள் சிவகாமியானவள் சொல்லுகின்றாள், மகளே லட்சுமி, ஆலயங்களில் என்னால் நாட்டியமாட முடியாதம்மா, எனக்கு வயசாகுது இல்லையா?
அப்படி ஆமாம், என்ன சொல்லுகின்றாள்? அம்மா ஏம்மா? அம்மா அம்மா உங்களுக்கு வயதாகுது, எனக்கு வாலிபம் வந்துகிட்டே இருக்கு.
முன்னாடி ஆமா,
நீங்க கிளம்பிம்மா, நீங்க ஆட ஒரு பேரும் எட்டி பார்க்க மாட்டான்.
ஆமா.
முன்னாடி சொன்ன மாதிரி கைகாலெல்லாம் ஆடியது.
இப்ப நீங்க சொன்னவங்களே கைக்கிற கிட்டு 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 தானா ஆடுது.
ஆமாம்மா. என்ன வருமா, நீ நாட்டியமாட வேண்டும், அண்ணன் மத்தளம் கொட்டுவார்.
அம்மா இப்ப என்ன பண்றது? ஏய் அம்மா அரங்கேற்ற என்னைக்கு?
என்ன நாளைக்கு காலையில் அம்மையப்பர் ஆலயத்தில்.
அப்படித்தானே?
ஆமாம், இரண்டு பேரும் அம்மையப்பர் ஆலயத்தில் வருகின்றார்கள்.
அப்படி ஆகட்டும் தாயி. அப்படி
அலர்வதி கமலவாதம் அம்மையப்பர் கோவில்
கமலர்
திருக்கோவில்
சங்கரிக்கு வைகாரி அன்மலை குழுமே மகனை மின்னிடையாள் அனுதாரம் வேல்விழி மொழி கொடுமறையாய்
முறைக்காரி
மின்னிடையா ஆதாரம் வேலியாய்
ஒரு மறையோ
மன்னியக்கால தடமாறி மகிமசேகி விழுதாரி.
மாறி.
இரண்டு பேரும் அம்மைப்பர் ஆலயத்தில் வருகின்றார்கள்.
ஏகப்பட்ட கூட்டம், எந்த அளவு இல்லம்மா.
இதோட கூட்டமான
இது என்னது கூட்டம்?
ஆனால் சொல்றாங்க, எடி தங்கம், எடி கமலா,
என்னடி?
என்னடி சொல்லுடி.
எடி விமலா, எடி எடி, இன்னைக்கு அம்மைப்பர் கோயில் அதிகமா ஆட போறா.
ஆ யார் ஆட போறாங்க?
லட்சுமி இருக்கல்ல, அவன் தான் ஆட போறா.
ஆமா, லட்சுமி பரதநாட்டியம் ஆட போறாளா?
அந்த பையன் மத்தம் தட்ட போறான்டி.
ஆ அப்படியா?
எடி எடி, எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி, ஆட்டம்னா ஓடி போயிருவேன்.
என்ன? எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி. நானும் அப்படிதான்.
ஆமா ஆமா. அடி அக்கா,
ம்.
என்ன போவண்டி, போவோம் போவோம்.
நீ வாரியா ஆட்டம் பார்க்கறதுக்கு? எடி உன் வீட்டுக்காரர் எங்கடி?
அவர் வீட்டில தான் இருக்கிறாரு, அவர் விட்டுருவாரு.
அப்ப விடுவாராங்க, விட்டுருவாரா?
ஆமா.
அடி நீ வாரியா?
சரி போவண்டி.
வாங்கடி போறாண்டி.
எல்லாரும் அம்மையப்பர் ஆலயத்திலே வந்து கூடுகின்றார்கள்.
ஆமா, கோயிலுக்கு வந்தாங்க. ஆமா, நாட்டியம் வரமா என்பது யார் ஆடுறீங்களா? ஆடினால் ஆடினாய், ஆடிக்கொண்டே இருக்கின்றாய்.
தங்க பதுமை ஒன்று சதுராடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. அதில் சந்தன பொருள் குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. அதில் சந்தன பொருள் குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. மோகினி என்பதிவள் பெயரல்லவோ, நெஞ்ச மோகம் இகழ்ந்திருக்கும் சீரல்லவோ. மோகினி என்பதிவள் பெயரல்லவோ, நெஞ்ச மோகம் இகழ்ந்திருக்கும் சீரல்லவோ. மாயவன் பெண்மை கொண்ட மலரல்லவோ, புவி மனதை மயக்க வந்த சிலையல்லவோ. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. அதில் சந்தன ஒரு குழம்பு இழைந்தோடு. தங்க பதுமை ஒன்று சதுராடு. கனியை பிளந்து வைத்த கலசங்களும் காணும் கல்லில் நனைத்தெடுத்த வடிவங்களும். கனியை பிளந்து வைத்த கலசங்களும் காணும் கல்லில் நனைத்தெடுத்த வடிவங்களும். இலையில் மறைத்து வைத்த மலர் வந்தலும் காணும் எவருக்கும் போதி தரும் இதழ் வண்ணமும் கொண்டு தங்க பதுமை ஒன்று சதுராடு. அதில் சந்தன ஒரு குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது.
சபாஸ் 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 சபாஸ். ஆடல் ஆடல் கேட்ட பாடல், பாடல் கேட்ட பாவினை. எடி ஆட்டத்தை பத்தி அடி ஆட்டத்தூள்.
என்னடி கூட்டம் குசி.
அவன் என்ன கூட்டடி? அடி அடியே,
ஆமா,
என்ன?
முன்னாடி சிவகாமி மட்டும் ஆடுறான், இப்ப லட்சுமி ஆடுற, பையன் மத்தம் தட்டுறான், இனி எல்லாம் பணமா விடுவதாண்டி.
ஆமா, சரி, வச்சவாடி.
ஒரு
ஏடி, பிள்ளைகளை பெற்றெடுத்தா போதாது, அம்மா அப்பா பேர சொல்லணும்.
என்ன? அப்புறம்
அதுக்கு ஒரு பிள்ளையா இருக்கணும்.
கண்டிப்பா.
உனக்கு ஒரு பிள்ளை இருக்கு, சனி மூக்க வடிச்சுக்கிட்டு அது பிள்ளையாடி அண்டி கண்ணு கொல்லங்கட்ட மூக்கு ஆறு பல்லு பிள்ளை பெற்று கூட சாக்கு முட்டை பெற்று போட்டிருக்கா.
ஏண்டி? ஆ, என் பிள்ளை என்ன மாதிரி தானடி இருக்கும்?
அவன் என் குழந்தை என்ன மாதிரி வெள்ளை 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 இருக்கு. அடியே நான் வாங்கிட்டு போறேன்டி.
என்ன? சரி.
இப்படி
என்ன சாமி கும்பிட்டுக்கிட்டு எல்லாம் வீட்டுக்கு போறாங்க.
ஆ.
எல்லா ஒரு நாட்டியத்தை கண்டுகளித்து சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
லட்சுமி நாட்டுக்கு ஒரு ஓரமாக நிற்கிறாள்.
அன்றைக்கு அந்த கோவில் பூசாரி யார் தெரியுமா?
யாருக்கும் பூஜை பண்றேன்?
சிவபாப்பானுடைய மகன் வேலவன் பூஜை செய்து வருகின்றார்.
ஆமா, வேற ஒரு பூஜை இறங்கிட்டோம்.
லட்சுமிக்கு நாட்டிய அரங்கேற்றம்.
நினைக்கிற வேலை ஏடா, ஒரு பொண்ணு ஆட வராளா, அவ எப்படி இருப்பா, நல்லா இருப்பாளா, அவளை பார்க்கணுமே.
என்ன?
அது திரும்பி பார்த்தமல்ல தங்கச்சிலை.